எனது யூடியூப் சேனல் பார்க்கும் உங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை திங்கள் வணக்கம். இந்த பாடல் நேற்று வர வேண்டியது இன்று வருகிறது. இருந்தாலும் அதை பார்ப்போம். இந்த பாடலின் விளக்கத்தை சற்று கூறுகிறேன். பர உபகாரம் இதம் சரீரம் என சொல்வார்கள். இதற்கு என்ன அர்த்தம்? ஒரு மனிதன் பரமானந்தம், ஆனந்தம், பேரின்பம் அடைய வேண்டும் என்றால் அவன் குடும்பத்துடன் நன்றாக இணைந்து வாழ்வதில் பரமானந்தம் அடைகிறான். அப்படிப்பட்ட குடும்பத்தில் நீ என்ன நான் என்ன, நான் நீ என்று சண்டையெல்லாம் போட்டுக்கொண்டு பிரிவு ஏற்படுதல், ஆசையின் காரணமாக இன்னொரு மணம் முடிப்பதல், மனைவி உயிருடன் இருக்கும்போது அல்லது கணவன் உயிருடன் இருக்கும்போது இத்தகைய செயல் புரிவார்கள். அந்த நிலையில் ஏற்படும் பிரச்சனையால் பிரிவுகள், குழந்தைகள் நடுவில் அனாதையாக தத்தளிக்கின்ற நிலை. நமது சேனல் குறிப்பாக இதற்காகவே ஆரம்பிக்கப்பட்டது. அதற்காக குடும்ப நலன்களை கருதி எனது சிந்தனையில் வந்த வரிகளை சினிமா பாட்டில் பொருத்தி இந்த பாடலை பாடியிருக்கிறேன். பாடல் பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் மட்டும் பார்த்தால் போதும், உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தெரியுங்கள். இதுவே இன்று எனது உரையாகும். நன்றி, வணக்கம். Thank you.
திருமணங்கள் ஆன பின்னே மறுமணம் என்பது கூடாது. பாவங்களை சேர்க்காதே, ஒருவர் வாழ்வை அழிக்காதே. திருமணங்கள் ஆன பின்னே மறுமணம் என்பது கூடாது. சிங்கம் ஒன்று புலியும் ஒன்று, இரண்டுமே இறைவனின் வாகனம். சிங்கம் ஒன்று புலியும் ஒன்று, இரண்டுமே இறைவனின் வாகனம். இதை அறியாமல் நீ என்ன நான் என்ன என்று சண்டை போடுவதால் யாருக்கு என்ன லாபம்? குழந்தையை பாருங்கள், குழப்பத்தை குப்பையில் போடுங்கள். குடும்பத்துடன் ஒன்றாய் வாழுங்கள். திருமணங்கள் ஆன பின்னே மறுமணம் என்பது கூடாது.
நீங்கள் செல்லும் பாதையைத்தான் பிள்ளைகள் பின்தொடர்வார்கள். நீங்கள் செல்லும் பாதையைத்தான் பிள்ளைகள் பின்தொடர்வார்கள். நல்வழி காட்டிட உதவி செய்திடு, அதற்கு உதாரணம் நீயே இருந்திடு. ஊரும் உறவும் உங்களை பார்த்து பாராட்டும் வகையில் வாழ்ந்து காட்டிடு. திருமணங்கள் ஆன பின்னே மறுமணம் என்பது கூடாது. பாவங்களை சேர்க்காதே, ஒருவர் வாழ்வை அழிக்காதே.